அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் லஞ்ச் பேக் டிசைன் பார்க்கலாம். மூணுமே நார்மல் நாட்டில் தான் போட்டிருக்கோம். ஒன்றரை கட்டு, ரெண்டு கட்டு, ரெண்டரை கட்டு, இது மூணு சைஸும் ஆர்டருக்காக நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு கட்டு பேக் வந்து இன்னும் கைப்பிடி போடாமல் வச்சுருக்கோம். இந்த பேக் வந்து க்ரீன் அண்ட் ஒயிட்டு. இந்த பேக்கு ஒன்றரை கட்டு, நீளம் இருபத்தி மூணு, அகலம் பதினொன்று, உயரம் இருபத்தி நாலு போட்டு ஒன்று மடக்கிடுவோம். கைப்பிடி ஹூக் மாடல் கைப்பிடி. ஆறு அடி இதுக்கு ஒயர் வெட்டிக்கணும். இருபத்தி மூணு ஒயர் வெட்டிக்கணும். நீங்கள் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்றரை கட்டு இது. இந்த பேக்கோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஆறு அடி ஒயர் கட் ஒயரு, இருபத்தி மூணு ஒயர் வெட்டிக்கணும். அகலம் பதினொன்று லைனு, உயரம் இருபத்தி நாலு போட்டு ஒன்று மடக்கிடணும். இது அப்படியே ஸ்கொயர் மாதிரியே வரும். நல்ல ஒரு லஞ்ச் பேக் இது. ஒரு டிஃபன் பாக்ஸு, ஒரு வாட்டர் can, ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு டவல் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு வந்து ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். எல்லாமே கஸ்டமர் கேட்குற மாதிரி தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். ஒன்றரை கட் பேக் இது. இந்த பேகு ரெண்டு கட்டு. இது ரெண்டு ரோல் ஆகிடுது கம்ப்ளீட்டாக. எனக்கு கைப்பிடி போடலை. இது ரெண்டு கட்டு பேக்கு நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். ஏழு அடி கட் ஒயரு, இருபத்தி எட்டு நீளம், அகலம் பதிமூணு, உயரம் இருபத்தி எட்டு போட்டு ஒன்று மடக்கிடணும். டிஃபன் பாக்ஸ் வைக்க நல்லா அகலமாக வேணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது பெரிய லஞ்ச் பேக்கு. லஞ்ச் பேக்லேயே இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு. நாலுக்கு நாலு கட்டம், இது அஞ்சுக்கு நாலு கட்டம் அந்த மாதிரி போட்டிருக்கு. நல்லா பெரிய லஞ்ச் பேக்கு. ஒன்றரை கட்டு சின்ன லஞ்ச் பேக்கு, இது பெரிய லஞ்ச் பேக்கு, இது அதுக்கும் பெரிய லஞ்ச் பேக்கு. இல்லை மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வச்சுக்கலாம். இது ரெண்டரை கட்டு ஆகிடும். இந்த ரெண்டரை கட்டு பேக்கு நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். ஏழே முக்கால் அடி ஒயர் கட் ஒயர் வெட்டிக்கணும். முப்பது ஒயர் வெட்டிக்கணும். அகலம் பதிமூணு, உயரம் இருபத்தி ஒம்பது போட்டு ஒன்று மடக்கிடணும்.
நல்ல பெரிய லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மார்க்கெட் சைஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே ஹூக் மாடல் கைப்பிடி தான். எங்களுக்கு கைப்பிடி போடுறதுக்கு மட்டும் தனியாக ஆட்கள் இருக்காங்க. அதனால் நாங்கள் வீடியோ எங்களால் போட முடியாது. நான் மெஷர்மெண்ட் வீடியோ மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். டுட்டோரியல் வீடியோ என்னால் போட முடியாதுங்க. அதனால் எல்லோரும் கேட்குறாங்க, பட் என்னால் போட முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். எங்கள் டீமில் லேடிஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதனால் வந்து நான் அவங்கக்கிட்ட நான் வந்து டுட்டோரியல் நான் எடுக்க முடியாது. நான் பேகு சேல்ஸ் மட்டும்தான் நான் கொடுக்குறேன், டுட்டோரியல் போட முடியாது. மெஷர்மெண்ட்டு நான் கொடுக்குறேன், சரிங்களா? இந்த ஒன்றரை கட்டு லஞ்ச் பேக்கு, ரெண்டு கட்டு, ரெண்டரை கட்டு கைப்பிடிக்கு நாங்கள் எல்லாமே ஹூக் மாடல் தான் கைப்பிடி போட்டு கொடுக்குறோம். நார்மல் கைப்பிடி வேணாலும் போட்டு தருவோம். இந்த பேக்குங்க மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்கள் பல்க் ஆர்டர் வேணுங்கிறதையும் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.